இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள் திங்கள்கிழமை. மகம் நட்சத்திரம், அமாவாசை திதி நாள் முழுவதும். யோகம் சரியில்லை. மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ அமாவாசை, தர்ப சங்கிரகம், தர்ச ஸ்ரார்த்தம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சந்திரன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய சந்திரால் இணைந்துள்ள காரணத்தினால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதாவது பூர்ணச்சந்திரனா இருந்தால் நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் அமாவாசை திதியிலையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது தன்னம்பிக்கை அதிகரிக்கிற மாதிரி நல்ல செய்திகள் வரும். படிக்கிற குழந்தைகளுக்கு மனசு சார்ந்த சஞ்சலங்கள் விலகி தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்திலாகட்டும், குழந்தைகளாகட்டும், உடன் பிறந்தவர்கள் விஷயத்திலாகட்டும் நீங்க எதிர்பார்க்கிற நல்ல செய்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். நீண்ட நாள் உறவினர்கள் பார்க்காம இருந்த உறவினர்கள் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உடன் பணியாற்றுபவர்களின் சொல்லாடல்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெரிதும் பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அரசு அங்கீகாரம் மட்டும் கிடையாது, தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவர் உங்களை மரியாதைப்படுத்தி பேசுவார், உங்களை பற்றி பெருமையாக பேசுவார். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
ரிஷப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்காரு. அதனால இன்று கடுமையான உழைப்பு தேவைப்படும். உழைப்பின் காரணமாக உங்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும். உழைப்பின் காரணமாக வியாபார மேன்மை ஏற்படும். உழைப்பின் காரணமாக தொழில் மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பாராத சில நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்திலோ இல்லை உங்களுடைய சுய சம்பாத்திய சொத்து விஷயத்திலோ நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படும். வெளியூர் பிரயாணங்களின் போது பொருட் பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசு சார்ந்த விஷயங்கள், வார்த்தை சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மனசுல தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனோகாரகன் சந்திரன் தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனா உத்தியோக ரீதியாக அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கடுமையான உழைப்பின் காரணமாக உடல் சோர்வும் மனச்சோர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையருடனோ அல்லது உங்களுடன் பணியாற்றும் சக பணியாளர்களுடனோ வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மன அமைதியற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மிதுன ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை குடும்ப ஒற்றுமைக்குண்டான வழிவகை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு மரியாதைகள் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலையும் கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான முயற்சிகளுக்கான வெற்றியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன லாபம் அதிகரிக்கின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகள் பூர்த்தி ஆகிறது மட்டும் இல்லாமல் குடும்ப சந்தோஷத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். குடும்பத்தில் உறவுகளின் சந்திப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அல்லது ஏற்கனவே நிகழ்ந்த சந்திப்பை நினைத்து சந்தோஷப்படுவீர்கள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு வேலை விஷயமாக பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். நன்மைகள் ஏற்படுகின்ற, பண வரவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அறிவு சார்ந்த, கலை சார்ந்த, மீடியா தொழில் செய்பவர்கள், பெண்கள் சார்ந்த, எதிர்பாலினம் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படும். வ- வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாய் தந்தை உறவில் ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தி சந்தோஷத்திற்குண்டான வழிவகை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல தேய்பிறை சந்திரனா இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. குடும்பத்துல சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துல தந்தை மகன் உறவில் பெருசா பாதிப்பு இருக்கு. அதாவது அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் பெரிய ஒற்றுமை இல்லை. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்கள்ல குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில்முறை எதிரிகள் உங்களிடம் உங்களுடைய வார்த்தையை பிடுங்கி உங்களுக்கு சாதகமாக இல்லாத ஒரு வார்த்தையை பிடுங்கி உங்களுக்கு பாதகமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க. வெளியில பேசும்பொழுது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வார்த்தைகளில் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தைகளால் சமாளிப்பீர்கள். ஆனால் அவங்களுடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு. அதனால உங்களுக்கு எதிரிகள் உருவாவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறீங்க. பண விவகாரங்களில் கொடுத்த பணம் திரும்பி வருவதில் தாமதமாகும். அதனால கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்களின் குதர்க்க பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல ஒரு சிறு மனஸ்தாபம் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. தேவையற்ற பேச்சுக்கள் குடும்பத்துல விரிசலை பெருசு பண்ணுமே தவிர ஒட்ட வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்காது. குழந்தைகள் விஷயத்துல விட்டு கொடுத்து போறது நல்லது. ஏன்னா குழந்தைகளால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. உங்களுடைய வியாபார விஷயத்தில் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. ராசியிலேயே சூரியன் சந்திரன் பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஸ்கிப் பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய, தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய பேச்சுக்கு பெருசா எதிர்பார்ப்பு எதிர் வச்சுக்காதீங்க. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் குடும்பத்தினரின் மரியாதையை பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதே சமயம் அவங்க செய்யறதெல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்கள் குடும்பத்தின் கௌரவத்தை ஏற்றக்கூடிய வகையில் இருக்கு. அதனால குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மட்டுமல்லாமல் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சுய தொழில் செய்பவர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், மீடியா தொழிலில் இருக்கிறவங்க, ஹெச்ஆர்ல இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுவது மட்டுமல்லாமல் தந்தை மகன் உறவில் பெரிய பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவிலும் பெருசாக சஞ்சலம் இருந்ததுன்னா அந்த சஞ்சலத்தை போக்குவதற்கு உண்டான முயற்சிகள் இன்னைக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். மனசை விட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மனசுல இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்தாம நிதானமா பேசினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. விரயஸ்தானத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. செலவுகள்னா உங்களுடைய தாயார் வழியில செலவுகள், அவருடைய ஆரோக்கிய செலவுகள், வீடு மனை சார்ந்த செலவுகள். நீங்க வீடு மனை சார்ந்த அல்லது பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால் பெரிய லாபம் எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த பெரிய லாபத்துக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மூலமாக வரவேண்டிய சொத்து பாக்கிகளில் வழக்குகள் இருந்ததுன்னா அந்த வழக்குகளில் வெற்றி செய்திகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில செலவுகள் இருக்கு. நீங்க யாருக்காவது வட்டி கொடுக்கணும், இல்லை பேங்க்குக்கு வட்டி கட்டணும், அதெல்லாம் அப்படி இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அரசு அதிகாரிகள் விஷயத்தில் சற்று மெத்தனம் காட்டாமல் இருப்பது நல்லது. நீங்க வண்டியில போறீங்க அப்படின்னா டூ வீலர்லயோ கார்லயோ போனாலும் சரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து அரசாங்கத்துக்கு தண்டம் அழற மாதிரி இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் செலவுகள் இருக்காது. அவருடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ தேவைகள் பூர்த்தியாகும். அந்த மருத்துவ தேவைகளுக்காக செலவு இருக்குமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. வேலை ரீதியாக உங்களுக்கு இன்று அதிகமான வேலை பளு காரணமாக பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதன் காரணமாக சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படும், செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் ராசியில இருக்கிற சுக்கிரன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களுக்கு நற்பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களால் உங்களுக்கு பெரிய ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. நற்பலன்கள் ஏற்பட்டாலும் செலவுகள் ஏற்படுகின்ற அல்லது எண்ண விரயங்கள் ஏற்படுகின்ற நாள்.
துலாம் ராசி. லாபஸ்தானத்துல சூரியன் சந்திரன், தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் தான் இன்னைக்கு தலை தலையா நிற்கமே இருக்குமே தவிர உங்களுடைய சொல்லாடல்களுக்கு மரியாதை கிடைக்காது. பட் இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய வகையில சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய யோகமான நாள். குடும்பத்துல தந்தை மகன் தாய் மகன் உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் உங்களால் அவர்களுக்கு இருந்து வந்த மனச்சுமைகள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பெருமிதம் கொள்ளக்கூடிய செய்திகளாக இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையர் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாங்கன்னா அவர்களின் சங்கடத்திலிருந்து விடுபடுவீர்கள். வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள்ல மேல் அதிகாரிகளின் அனுசரணையான போக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சிலருக்கு இன்னைக்கு வேலையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உடன்பிறப்புகள் சற்று முன்கோபத்துடன் பேசினாலும் அவர்கள் மனதில் எந்த விதமான சஞ்சலமும் இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் பூமி தொடர்பான விஷயத்துல முதலீடுகள் செய்வதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். காரிய வெற்றி ஏற்பட்டு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி. உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்காரு சூரியனோடு சேர்ந்து. சூரியன் சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு மேலதிகாரிகளால் ஏற்பட்ட குடைச்சல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா கூட ஒர்க் பண்றவங்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய மரியாதையும் பெற்றுக்கொள்வதற்கு வளர்த்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய புரிதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் திடீர் சலனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்கள், சக பணியாளர்கள், உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நபர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். தன லாபத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. சற்று முன்கோபத்தை குறைத்தால் நன்மைகள் அதிகரிக்கும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளில் உஷ்ணம் தெரிக்கின்ற ஒரு சஞ்சலமான நாள். ஆனால் அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய மரியாதையை உயர்த்துவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் காரணமாக சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் புதிய புரிதல் ஏற்படுறதுனால உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவார். அது வாழ்க்கை துணையோ இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்களோ உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதுனால உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. பெற்றோரை நினைத்து சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ள நாள். இன்னைக்கு உங்களுடைய தாய் தந்தையர் அவங்களுடைய செயல்பாடுகளை நினைத்து வருத்தப்படுவீங்க. ஒன்றா அவங்கள பற்றின நல்ல விஷயங்களை பேசுவீங்க, இல்லாட்டி அவர்கள் செய்த சில சங்கடங்களை உங்களுடைய நண்பர்களிடம் பகிர்ந்து கோபப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். இன்னைக்கு தேவையில்லாத பதட்டத்தை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு புதனின் பார்வை இருக்கிறதுனால பெருசாக பாதிப்புகள் இருக்காது வருமானத்தில், அதனால கவலைப்பட வேண்டாம். தொய்வுகள் இருந்தாலும் சஞ்சலத்தை தவிர்ப்பதன் மூலமாக மனசுல தைரியத்தை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னூறு ஆசீர்வாதம் பெறுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். அதே சமயம் உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் உங்களுக்கு மனசுல ஒரு புதிய விதமான பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளை நினைத்து மன சஞ்சலம் படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் சுமைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். இன்னைக்கு குறிப்பாக அமாவாசை, முன்னோர்களை நினைத்து கர்மகாரியங்களை செய்வது அவசியமான ஒன்று. தாய் தந்தையர் இல்லாதவர்கள் இதை செய்ய வேண்டும். தாய் தந்தையர் இருந்தாங்கன்னா அவங்க காலில் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்குங்க. இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். சக பணியாளர்களின் எதிர்மறை செயல்பாடுகள் அல்லது குதர்க்க செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் இன்னைக்கு முகத்தில் காட்டாதீங்க, வார்த்தையில காட்டாதீங்க. இனிமையான வார்த்தைகளை பேசி நன்மைகளை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. மகர ராசி.
இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் எட்டாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்துல வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நீங்க யாருக்கிட்ட பேசினாலும் சரி குதர்க்கமாக தான் பேசுவீங்க. நீங்க பேசுறது தப்பு இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா அடுத்தவங்க பேசுறதுல இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்க மாட்டீங்க. சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணையின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். தந்தையின் அனுகூல பலன்கள் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாலும் அவர்கிட்டையும் நீங்க கோபப்பட்டு பேசுவீங்க. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில அல்லது அரசாங்க வழியில உங்களுக்கு செலவுகள் விரயங்கள் ஏற்படும் அல்லது மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோட்ல போகும்பொழுது டிராஃபிக் போலீஸ்ட கூட வம்பு பண்ணாதீங்க. நீங்க யார்கிட்ட பேசினாலும் சரி நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கும் நியாயத்தன்மை வெளிவராது. நீங்க பேசுற திமிர் பேச்சு தான் வெளியில தெரியுமே தவிர நீங்க சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் வெளியில வராது. அதனால உங்க பேர்ல வருத்தங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட, அது குழந்தையாகட்டும், கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது மற்ற உறவிலாகட்டும், நீங்கள் பேசும் பேச்சுக்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும், தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், முன்கோபத்தை வரவழைக்கும். வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இன்று பண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளுக்கு செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் நேர்கதியில் பண்ண முடியாது. எதிர்மறையாக தான் செயல்படுவீங்க. எதிர்மறையாக செயல்படுறதுனால உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். கும்பராசி சப்தமஸ்தானத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை, ராசிநாதன் சனியின் பார்வையில் இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கிறது. உங்களுடைய தாய் தந்தையோ உங்களுடைய வாழ்க்கை துணையோ அதிகாரம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த அதிகாரத்தினால எந்த விதமான ச சந்தோஷமும் கிடைக்காது. அன்பா பேசி முயற்சி பண்ணீங்கன்னா நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அவர்களை திருத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதே சமயம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் பிடிவாத குணத்திற்கு ஈடு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவக்குவதற்கு முயற்சி எடுக்கலாம். ஆனால் பெருசாக லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இனிமையான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பண வரவு இருக்கு. உங்களுடைய எதிரிகளின் தொல்லை விலகும். குடும்பத்துல எதிர்மறையாக பேசினவர்களே உங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுவாங்க. தாயாரின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நீங்க எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு ஓரளவுக்கு சுமாராக வரும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். கடுமையான முயற்சிக்கு பின் சஞ்சலமான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அரசாங்க பதவியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை கூட இருக்கிறவங்களே பரப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது அவங்களுக்கும் தெரியாது நீங்கள் உங்களை பற்றின தப்பான விஷயத்தை பரப்புறேன்ட்டு. அதனால் அவங்கக்கிட்ட கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். மீன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை. கடன் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யாராவது கடன் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க கடனை திருப்பி கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திக்கு முக்காடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த சில நபர்கள் உங்களிடம் விலகி இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல வேளா வேளைக்கு சாப்பிடுங்க. அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல் அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது வீட்டை பராமரிக்கிறதுக்காகவோ இல்லை ஆஃபீஸ் பராமரிப்பு செலவுகளுக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை. இது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். உடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமையின் காரணமாக கடன் கொடுத்தவர்கள் உங்களிடம் கேள்வி கேட்பாங்க, பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லுவாங்க. இதனால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதனால் சில சமயம் அதிகமாக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மூலமாக கடன் சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்ககிட்டேருந்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க உங்களை தொல்லைப்படுத்துவாங்க. அவங்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுக்காம உங்களை இழுத்தடிப்பாங்க. இதனால் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்சுக்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளுடனோ அல்லது சக பணியாளர்களுடனோ கருத்து வேற்றுமைகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.